காசு சேர்த்து வச்சாச்சு. கண்டிப்பாக இன்னைக்கு போய்.
கவி.
என்னங்க?
என்ன கவி, நானும் டெய்லி பார்த்துட்டு இருக்கேன், காசு சேர்த்து வச்சுட்டே இருக்கேன்.
ஏங்க, அது ஒன்றும் இல்லைங்க. இங்கே பாருங்க, என் ஸ்கின் ஈவனாக இல்லாமல் ரொம்ப வந்து டேன் ஆகிலாம் ஒரு மாதிரி இருக்குது. அதான் ஸ்கின் டாக்டர் பார்க்க போகலாமான்னு யோசிச்சுட்டு இருக்கேன்.
அவ்வளோதான், நான் ஆல்ரெடி நீ டெர்ம்டெக் நைட் க்ரீம் யூஸ் பண்ணியிருந்தல.
ஆமாம்ல, அதை நான் மறந்தே மறந்துட்டேங்க. அதுவும் டூ ஹண்ட்ரடுக்கே கிடைக்குதுல்ல.
இந்தா கவி.
ஏ, வாங்கிட்டீங்களா?
நான் எப்பயோ வாங்கிட்டேன். நீ ஏன் கேட்பேன்னு பார்த்தேன், கேட்கவே இல்லை.
அப்போ எனக்கு இதெல்லாம் வேணாம், இது போதும்.
அப்படி என்ன க்ரீம்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட ஃபேஸில் இருக்கிற எல்லா ப்ராப்ளமுக்கும் நான் நிறைய விஷயம் பண்ணிட்டேன், ஆனால் எனக்கு இது ஒர்க் அவுட் ஆகலன்னு சொல்கிறவங்களுக்கு இந்த டெர்ம்டெக்கோட two percentage kojic acid night cream ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நான் எனக்கு நிறைய ப்ராப்ளம் இருக்கும்போது இந்த க்ரீமை தாங்க யூஸ் பண்ணிட்டு இருந்தேன். இதில் வந்து பார்த்தீங்கன்னா alpha arbutin, niacinamide, kojic acid இருக்கிறதுனால நம்ம ஃபேஸில் வர டார்க் ஸ்பாட்ஸ், ஆன்டி பிக்மெண்டேஷன் இது எல்லாமே வராமல் தடுத்து நம்ம ஃபேஸை ரொம்பவே பிரைட்டன் பண்ணுது. அது எனக்கு ரெண்டு வாரத்தில் நல்ல ரிசல்ட்டும் கொடுத்து. இதோட டெக்ஸ்சர் ரொம்பவே வந்து சாஃப்ட் அண்ட் ஸ்மூத்தாக இருக்கிறதுனால நம்ம ஸ்கின்னை ரொம்பவே சீக்கிரமாக அப்சர்வ் ஆயிடுங்க. இதை நான் டெய்லி நைட்டில் என்னோட ஃபேஸில் போட்டுட்டு அதுக்கப்புறம் மார்னிங் எழுந்து வாஷ் பண்ணும்போது என்னோட ஸ்கின் ஃபேஸ் ரொம்பவே பிரைட்டனாக இருக்கும். அது எனக்கு ரெண்டு வாரத்தில் நல்ல ரிசல்ட்டும் கொடுத்துரும். உங்களுக்கும் இந்த ப்ராடக்ட் வேணும்னா கியூஆர் கோடை ஸ்கேன் பண்ணி வாங்கிக்கோங்க. அப்படி இல்லைனா பர்பிள் ஆப்பில் எக்ஸ்க்ளூசிவாக இருக்குது. நீங்கள் சென்னை, பெங்களூர், கொச்சின் இருந்தீங்கன்னா டூ டூ த்ரீ ஹவர்ஸ்ல டெலிவரி ஆயிடும். Thank you, bye.